German shepherd puppies at present நம்ம கையில அவைலபிலிட்டி இருக்கு. ஃபாதர் லாங் கோட்டு, மதரும் லாங் கோட்டு, பியூர் ராஜபாளையம் பப்பீஸுங்க.
ஆ ஓகே.
ஒரிஜினலா என்னங்கிறது இந்த டெய்ல் லென்த், இதோட ஸ்ட்ரக்சரு, இதோடைய குவாலிட்டி பார்த்துக்கோங்க.
ம்
இந்தியால எங்க எடுத்தாலுமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரோம். நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்க குட்டிக்கு.
நாற்பத்தெட்டு நாள் ஆகுது.
நம்மளுடைய பப்பீஸோட க்ரோத்தே வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சிட்ஸு இப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ப்ரீடிங் இருக்கு. பப்பீஸ் வச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான் நம்ம கொடுத்து
ஹைவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan_rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஈரோட்டில் இருக்கிற பிங்கி பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். tranding இப்போ என்ன வந்திருக்குதுன்னா, உங்களுக்கு வந்து சிட்டி இருக்குது, வீகல் இருக்குது, ஜெர்மன் சப்போர்ட் இருக்குது, ராஜபாளையம் அப்படின்னு நாலு பப்பீஸ் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் போட்ட குட்டி தான் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே சுவாமி,
நல்லா இருக்கும்.
நம்ம வந்து பிங்கி பெட் ஷாப்ல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம்,
ஆமா, கண்டிப்பா நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டே இருக்கோம். கண்டினியூஸா நம்ம இருக்க அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம்.
போட்டுகிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா எல்லா வியூவர்ஸும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குதுங்களா?
இருக்கு.
பரவாயில்ல. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிகம் வந்து குழந்தைங்க தான் நிறையா வீடியோ பார்க்குறாங்களா அல்லது வாங்குறாங்களான்னு கூப்பிடுறாங்க.
இல்ல, குழந்தைங்க தான் நிறைய பேர் கூப்பிடுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, குழந்தைங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா உடனே பேரண்ட்ஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேரண்ட்ஸ் கூப்பிட சொல்லிடுறோம்.
ஆ சரி,
மேக்ஸிமம் வந்து வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் கூப்பிடுங்க. ஏன்னா குழந்தைங்க கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு அவங்க ஏதாவது கிளம்பி வந்துட்டாங்க, இன்கேஸ் ஏதாவது வீட்டுல இருந்து மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். ஸோ நீங்க வந்து குழந்தைங்க கிட்ட அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செல் செல்போன்னால நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து நம்ம கிட்ட இப்போ tranding ஆக என்னென்ன ரேட்டு வந்து?
இப்ப அட் பிரசன்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட சிட்ஸு ஆல்வேஸ் நம்மளோட ஃபேவரட் சிட்ஸு எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே,
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப லாங் கோட்ல ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பீஸ் இருக்கு.
ம்
ராஜபாளையத்துல பாத்தீங்கன்னா ஹெவி சைஸ் ரெட்டை குறுக்கு ராஜபாளையம் பப்பீஸ் இருக்கு, நேட்டிவ் பிரீடு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பீகிள் பி ஃபீமேல் பப்பீஸ் இருக்கு நம்ம கையில இருக்கு. இந்த மாதிரி நிறைய பப்பீஸ் நம்ம கையில அட் பிரசன்ட் கையில இருக்கு.
சரிங்க.
நம்ம மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும், கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும், நம்ம கையில இருக்கிற பப்பீஸ் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் கொடுப்போம். நம்ம தேர்ட் பார்ட்டி ஃபோர்த் பார்ட்டி கிட்ட இருக்கிறதோ நம்ம கண்ணில் பார்க்காத பப்பீஸை உங்க கைக்கு நம்ம ஒப்படைக்க மாட்டோம். நமக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பப்பீஸை நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்.
நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஈரோட்ல இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். வெளியூர்ல இருந்து நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்க எங்க இருந்தீங்கனாலும் நேரா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் இருந்து பெருந்துறை போற பஸ் ஏறினீங்க அப்படின்னா குமலன்குட்டை பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் தான் குமலன்குட்டை பஸ் ஸ்டாப். கீழே கிருஷ்ணா பால் பண்ணை இருக்கும். மாடியில நம்மளுடைய பிங்கி பெட் ஷாப் ரன் ஆயிட்டு இருக்கு. லாஸ்ட் லெவன் இயர்ஸா நம்மளோட ரன் ஆயிட்டு இருக்கு.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ ரேட்ல இருந்து இருக்கு பப்பீஸ்?
நம்ம கிட்ட அதான் எப்பயும் போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட பப்பீஸ் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கான்ஸ்டன்டா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து எப்பயுமே நம்ம கிட்ட பப்பீஸ் இருக்குங்க.
ஓ, ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு தான், இப்பயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு, எப்பயுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு தான்.
ஆமா, எப்பயுமே நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பப்பீஸ் இருக்குங்க.
ஓகே, ஸோ ஓகே, இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா German shepherd puppies at present நம்ம கையில அவைலபிலிட்டி இருக்கு.
ஆ சரிங்க
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பீகிள் பப்பீஸ் இருக்கு, ராஜபாளையம் பப்பீஸ் இருக்கு, சிட்ஸு பப்பீஸ் இருக்கு.
சரிங்க.
இதெல்லாம் நம்ம கையில இப்ப அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே.
எப்பயுமே உங்களுக்கே தெரியும், நம்ம கையில அவைலபிலிட்டி இருக்கிறத மட்டும்தான் சேல்ஸுக்கு போடுவோம்.
ஆமாம்
தேர்ட் பார்ட்டி ஃபோர்த் பார்ட்டி கிட்ட இருக்கிறது கமிஷனுக்கு ப்ரோக்கரேஜுக்கு நம்ம பண்ண மாட்டோம்.
ஆமாம்.
ஸோ நம்ம கையில இருக்கிற பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த German shepherd, beagle, Shih Tzu, Rajapalayam எல்லாமே குவாலிட்டியான பப்பீஸ், நல்லா ஹெவி சைஸ் பப்பீஸ் நம்ம கிட்ட இருக்குது.
okay. ஆ சரி
இந்த குட்டி பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட் டேஸ் ஆன German shepherd puppies, pure long coat puppies.
சரிங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா ஃபாதர் லாங் கோட்டு, மதரும் லாங் கோட்டு, லாங் கோட்டுக்கு லாங் கோட்டுக்கு இறங்கின பியூர் லாங் கோட் பப்பீஸ்.
Okay bro. ஆ சரிங்க
நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஃபீமேல் பப்பீஸ், மேல் பப்பீஸ் மொத்தம் பத்து பப்பீஸ் நம்ம கையில அவைலபிலிட்டி இருக்கு.
சரிங்க. ஓ, பத்து இருக்குதா?
பத்து பப்பீஸ் இப்போ என் கையில அவைலபிலிட்டி இருக்கு.
Okay bro.
Customers எந்த ஊர்ல இருந்து கேட்டாங்கனாலும் நம்ம டெலிவரி டிஸ்பேச் பண்ணி கொடுக்குறோம், டிரான்ஸ்போர்ட்டேஷனோட பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay
அதுக்குண்டான எல்லா கைடன்ஸுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம டே பை டே நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம். நம்ம அவங்க என்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் எந்த டைம்ல கூப்பிட்டு கேட்டாங்கனாலும் நம்ம அவங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
okay
ஆல்ரெடி நம்ம கிட்ட பப்பீஸ் வாங்கின எல்லாத்துக்குமே தெரியும்.
okay ஓகே.
உங்க வீடியோ பார்த்து வாங்கின எல்லாத்துக்குமே நம்ம வந்து பர்ஃபெக்டா எல்லா வகையான சப்போர்ட்ஸுமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்போ வரைக்கும் நம்ம சப்போர்ட்ஸ் பண்ணலைன்னு எந்த ஒரு பேட் ரிவ்யூமே நம்ம மேல இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இறங்கி கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணுமோ எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே சார், இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல் குட்டி பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும், ஃபீமேல் குட்டி பாத்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
வெளியே வந்து இதே வந்து டபுள் மடங்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க
இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்கறது இல்லை. நம்ம கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப பத்து பப்பீஸ் என்கிட்ட இருக்கும்போது கஸ்டமர் வீட்டுல நம்ம கொடுத்த பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து நம்ம பப்பீஸ் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்றோம்.
சரிங்க.
ஸோ நம்ம டோட்டலா எடுத்து எந்த ஒரு புரோக்கரேஜ், எந்த ஒரு ட்ரேடர், எந்த ஒரு கமிஷனும் இல்லாம டைரக்ட் கஸ்டமர்கிட்ட இருந்து எடுத்து டைரக்ட் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ கஸ்டமர்ஸ் வந்து நீங்க தேர்ட் பார்ட்டி ஃபோர்த் பார்ட்டி ப்ரோக்கரேஜிங் கிட்ட இருந்து வாங்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமிஷன் வச்சு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து டைரக்டா கஸ்டமர்ஸ்ல இருந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் நம்ம வச்சு கொடுக்கறது கிடையாது. ஸோ ரீசனபிளான ப்ராஃபிட்டுக்கு நீங்க ரொம்ப சொற்பமான ரேட்டுக்கு, அஃபோர்டபுள் ரேட்டுக்கு நீங்க பப்பீஸை எங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிடலாம்.
ஓகே. ஆ okay bro.
ஏன்னா பப்பீஸ் எங்க கிட்ட கையில தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து நேர்ல வந்து பார்த்து எடுக்கிறீங்க. நேர்ல ஆமா பத்து குட்டி இருக்குங்க.
இது மொத்தம் பத்து தான் இருக்குது.
இதுல மட்டும் பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி இருக்குது. ஆனால் சீக்கிரம் வந்துடணும், இல்லை இல்லைன்னா எல்லாமே சேல்ஸ் ஆயிரும்.
ஆமாங்க, இது நீங்க ஆமா கண்டிப்பா சேல்ஸ் ஆயிடுங்க.
நம்ம வீடியோ பார்த்தோம் உடனே வந்துடணும்.
திரும்ப வேணும்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி குவாலிட்டியான பப்பீஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆனா எனக்கு டைம் ரெக்குயர்மெண்ட்ஸ் வேணும்.
ஓகே.
ஏன்னா நம்ம இமீடியட்டா ஒரு பப்பீஸ் கேட்கறாங்கிறனால நம்ம யாருக்கும் எடுத்து கொடுக்கறது கிடையாது. நிறைய பேர் உங்க வீடியோ பார்த்துட்டு பப்பீஸ் இல்லாத பப்பீஸை கேட்பாங்க.
ஆ
நான் கொடுக்கறதுக்கு one or two days time delay ஆகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு வேற இடத்துல எடுப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி வேற இடத்துல பப்பி எடுத்துங்க, சீக் ஆயிடுச்சு, விளையாட மாட்டேங்குது, வாமிட் பண்ணுது, லூஸ் மோஷன் போகுதும்பாங்க. அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஓகே
பப்பீஸுங்கிறது கிடைக்காத ஒரு கிடையாது, எப்பயுமே கிடைக்கும். டைம் வேணும். டைம் இருந்தா மட்டும் தான் நம்ம இந்த குவாலிட்டியான பப்பீஸ் கொடுக்க முடியும்.
சரி, ஓகே ப்ரோ.
All over Tamil Nadu, all over Andhra, Kerala, Karnataka. Last வீடியோல நான் சொல்லியிருந்தேன், தெலுங்கானா, வைசாக்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க.
சரி,
ஆந்திர பிரதேஷ், வைசாக் எல்லாமே நம்ம டெலிவரி கொடுத்துருந்தோம்.
okay
கொடுத்துருந்தோம். கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். டில் now நம்ம கிட்ட சப்போர்ட்ல இருக்காங்க. டில் now நம்ம கிட்ட ரெகுலரா பப்பீஸ் அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
okay bro.
So இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பியூர் ராஜபாளையம் பப்பீஸுங்க. அந்த Quality பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
Okay bro. சைனிங்காக இருக்கு.
ஃபாதர் இது வந்து எல்லா குட்டியும் இந்த அளவுக்கு பராமரிக்கிறது கிடையாது எந்த ஒரு கஸ்டமருமே.
சரி.
நம்ம கஸ்டமர் பாத்தீங்கன்னா பியூரா பராமரிச்சு சூப்பரான ஒரு எட்டு குட்டிஸ் கொடுத்தாங்க நம்மளுக்கு. அந்த குட்டிஸை பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க, சூப்பராக இருக்கு. ஆ ஓகே.
குட்டியோட குவாலிட்டி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். குட்டியோட குவாலிட்டி அந்த வெயிட் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஆ
டாக்டரை வச்சு டஃப், டம்மு, பிளைண்ட்னஸ் எல்லாமே செக் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ அப்படியா?
இப்ப ராஜபாளையத்துல நேட்டிவ் பிரீட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் காது குறைபாடு உள்ளான குட்டியெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி இந்த குட்டிக்கு இறங்கின எட்டு குட்டியுமே பியூர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத குட்டிஸ் தான்.
ஆ சரிங்க. ம் ம்
அதே மாதிரி நல்ல ஹெவியான போனு, நல்ல ஸ்ட்ரக்சரு, நல்ல கலரு, நல்ல டெய்ல் லென்த்து எல்லாமே நீட்டா இருக்கும்.
ம் ம்
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பியூர் ராஜபாளையம்.
ம் சரி.
ஓகேங்களா? நீங்க நார்மலா வெளியே பாக்குற மாதிரி இந்த seven fifty grams, one K G அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பப்பீஸ் இருக்காது. ஃபோர் கேஜி இருக்கும் பாருங்க. பப்பீஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆச்சு.
ஃபோர் கேஜா? ஆ
ஃபோர் கேஜி பிளஸ் இருக்கும். டாக்டரை வச்சு பியூரா செக் பண்ண பிரீடு.
ஆ
சிக்ஸ் தௌசண்ட்க்கு இந்த ஃபீமேல் பப்பி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் சிக்ஸ் தௌசண்ட்க்கு.
ஓ ஆறாயிரம் ரூபா.
ஆமா, ஏன்னா நேட்டிவ் பிரீடை நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற இஷ்டப்படுறவங்களுக்கு பியூரா நாட்டு இனத்தை நம்ம வந்து உற்சாகப்படுத்தணும்.
கண்டிப்பா நாட்டு நாய் மாதிரி.
கஸ்டமர்ஸ் மத்தியில வந்து இன்னைக்கு இம்போர்ட்டட் பிரீடு தான் மனசுல இருக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் மேக்ஸிமம் பாத்தீங்க அப்படின்னா நேட்டிவ் பிரீடு வேணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
சரிங்க.
கண்டினியூஸா நீங்க வந்து இம்போர்ட்டடே தான் கொடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு நேட்டிவ் பிரீடு வேணும்னு கேட்கிற கஸ்டமர்ஸ்க்காக லாஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கன்னி சிப்பிப்பாறை ஒரு பதிமூணு பப்பீஸ் கொடுத்துருந்தோம்.
ஆ ஓகே.
இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா எட்டு ராஜபாளையம் பப்பீஸ் நம்ம கொடுக்குறோம்.
எட்டு இருக்குதுங்களா?
எட்டு பப்பீஸ் இருக்கு இதுல. எட்டு பப்பீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மேல் பப்பீஸ், ஆறு ஃபீமேல் பப்பீஸ் நம்ம கிட்ட இருக்கு.
Okay, super bro. ஆ ஓகே. இது வந்து இது வந்து ஃபீமேலா?
எல்லாமே நல்ல ஹெவியான பப்பீஸ். இது வந்து ஃபீமேல் பப்பி,
ஆ ஓகே. இவங்கிட்ட இருக்கிறது Female puppy.
அதுவும் ஃபீமேல் பப்பி.
Okay.
ஆமாங்க, மேல் பப்பி. ராஜபாளையத்தோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது ஒரிஜினலா என்னங்கிறது இந்த டெய்ல் லென்த், இதோட ஸ்ட்ரக்சரு, இதோடைய குவாலிட்டி பாத்துக்கோங்க.
ம் ஓ இதெல்லாம் இதனுடைய குவாலிட்டியா?
குவாலிட்டி பாத்துக்கோங்க. ஆமா, அதே மாதிரியே எலும்பு பாத்தீங்க அப்படின்னா சுத்தமா இதுக்கு இந்த நெஞ்செலும்பு, குறுக்கெலும்பு எதுவுமே தெரியாது. அந்த குவாலிட்டிங்கிறது அந்த பப்பீஸ்ல தெளிவா இருக்கும். நம்ம கிட்ட எந்த பப்பீஸ் எடுத்தீங்கனாலுமே குவாலிட்டியா இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
இவ்வளோ லென்த் இருக்கணுமா இந்த வால்?
ஆமா, இந்த லென்த் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த நேட்டிவ் பிரீடுக்கு உண்டான ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு வரும்.
ஆ okay, super.
இனிமே பப்பீஸ் வேணுங்கிறீங்க, பப்பீஸ் இருக்கிற பப்பீஸ் புக் பண்ணிக்கோங்க. அப்படி இன்கேட் இன்கேஸ் என்கிட்ட இல்லைனாலுமே நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ.
ஓகேங்களா? எனக்கு நீங்க அதுக்கு உண்டான டைம் மட்டும் கொடுங்க போதும்.
ஆ
இப்ப பப்பீஸ் வந்து நீங்க இன்னைக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஒன் வீக் கழிச்சோ இல்ல சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சோ எயிட் மந்த்ஸ் கழிச்சோ நீங்க எனக்கு கூப்பிடுறீங்க.
சரிங்க சரிங்க.
அப்ப இருக்கிற பப்பீஸ் அதே மாதிரி வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பாசிபிலிட்டி இல்லாத ஒரு விஷயம்.
ஓகே.
சோ உங்களுக்கு குவாலிட்டியான பப்பீஸ், ஹெல்த்தியான பப்பீஸ், சீக் இல்லாத பப்பீஸ் என்னால கொடுக்கறதுக்கு முடியும். சோ எனக்கு டைம் கொடுங்க, உங்களுக்கு நான் குவாலிட்டியான பப்பீஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ ஓகே ஓகே.
இது பாத்தீங்கன்னா பீகிள் ஃபீமேல் பப்பி.
ஆ சரிங்க.
Heavy bone size puppy, குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்றோம்.
ஆ சரிங்க.
இந்தியால எங்க எடுத்தாலுமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரோம். எல்லா ஊருக்குமே டிரான்ஸ்போர்ட் இருக்கு.
ஓகே ஓகே.
நம்ம பாத்தீங்கன்னா இந்த பப்பியை வேக்சினேஷன் பண்ணி தான் நம்ம பப்பி கொடுக்குறோம்.
இப்போ இது எத்தனை நாள் குட்டிங்க?
நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்க குட்டிக்கு.
நாற்பத்தெட்டு நாள் ஆகுது. குட்டி பிறந்து நாற்பத்தெட்டு நாள் ஆகுது.
நாற்பத்தி எட்டு நாள் ஆகுது. இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க.
இன்ஜெக்ஷன் போட்டாச்சு,
Forty five days vaccination நம்ம பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
பதினோராயிரம் ரூபாங்க.
பதினொன்றாயிரம் ரூபாய்.
இன்க்ளூடிங் வேக்சினேஷனோடய நம்ம பதினோராயிரம் ரூபாய்க்கு கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துடலாம், டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
பதினொன்றாயிரம். இது ஒரு கலர் தான் இருக்குமா இல்லை நிறைய கலர் இருக்குமா?
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரை கலர் வரும், பை கலர் வரும். பை கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் விரும்பி வாங்குவாங்க.
சரிங்க.
மேக்ஸிமம் இதுல பாத்தீங்க அப்படின்னா ட்ரை கலர் பப்பீஸ் தான் கேட்பாங்க. மிஸ் மார்க்கிங் பப்பீஸ் யாரும் விரும்ப மாட்டாங்க.
ஆ பர்ஃபெக்ட் தான்.
இந்த மாதிரி பர்ஃபெக்ட் மார்க்கிங் பப்பீஸ் தான் கேட்பாங்க.
ஓகே. ஆ
மிஸ் மார்க்கிங்னா அங்கங்க பேச்சஸ் பேச்சஸா இருக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனா குட்டி ஃபியூச்சர்ல குட்டி போடும்போது அதே மாதிரி வரும், சேல்ஸ் பண்ண முடியாதுங்கிறனால பர்ஃபெக்ட் மார்க்கிங் பப்பீஸ் வாங்கி பர்ஃபெக்ட் மார்க்கிங் பப்பீஸ்லேயே சேல்ஸ் நம்ம ப்ரீட் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். இது நம்ம all time favourite Shih Tzu puppies. இது நம்மளுடைய ஓன் லிட்டர்மெண்ட் பப்பீஸ்.
ஓகே. ம் Okay, super.
ஓகேங்களா? ஆமா, நம்மளுடைய க்ரோத் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம சிட்ஸு பப்பீஸ் எப்படி இருக்கும், நம்மளுடைய க்ரோத் எப்படி இருக்கும், நம்மளுடைய punch face, tri colour markings எல்லாமே சூப்பரா இருக்கும்.
okay.
நம்மளுடைய பப்பீஸோட க்ரோத்தே வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்ஸ் நீங்க ஆரம்பிச்சு விட்டீங்க, அந்த கஸ்டமர்ஸ் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க ஃபேமிலிஸ்க்குன்னு நிறைய பேத்துக்கு ரெஃபர் பண்ணி நம்ம சிட்ஸு இப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ப்ரீடிங் இருக்கு.
ரீடிங்
நம்ம ப்ரீடிங் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ண முடியல.
கொடுக்க முடியல,
ஆமா, இன்னும் நம்ம வந்து ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு நம்ம இருக்கோம்.
இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு.
ஆமாங்க, thanks to customers and thanks to Madan R S M channel.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி ப்ரோ. இப்போ வந்து இதுல எத்தனை குட்டி இருக்கு ப்ரோ?
இதுல பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மேல் பப்பீஸுங்க, அப்புறம் ரெண்டு ஃபீமேல் பப்பீஸ்.
ம் ம் ஓகே.
சிக்ஸ் மேல் பப்பீஸ்ல ரெண்டு மேல் பப்பீஸ் வந்து ஒரு ஜுவல்லரி ஷோரூம்காரங்க ஒன்று புக் பண்ணிட்டாங்க.
சரிங்க.
இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம டைரக்ட் கஸ்டமர் ஒருத்தங்க புக் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பப்பீஸ் போச்சு. மீதி வந்து நாலு மேல் பப்பீஸ், ரெண்டு ஃபீமேல் பப்பீஸ் பர் பர்சன் கொடுக்கறதுக்கு அவைலபிள் இருக்குங்க. இவனுங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பசங்க தான்.
பசங்க தான்
ஆமா, இவங்க ரெண்டு பேருமே பசங்க தான்.
அதிகம் சேல்ஸ் ஆகிறது. பசங்களா பொண்ணுங்களா?
நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறது வந்து மேல் பப்பீஸ் தான் கேட்பாங்க.
மேல் பப்பீஸ் தான் கேட்பாங்க.
ஆனா நியூலி பெட் பேரண்ட் அப்படின்னா அவங்க ஃபீமேல் எடுக்கிறது பெஸ்ட்.
பெஸ்ட்.
ஏன்னா அவங்க மெயின்டெனன்ஸுக்கு ஹேண்டிலிங்க்கு ஃபீமேல் ரொம்ப அடாப்ட் ஆகும். மேல் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணதான் செய்வானுங்க.
சேட்டை பண்ணும் கண்டிப்பா.
ஆமாங்க, கண்டிப்பா பண்ணுவானுங்க. அதனால ஃபீமேலுங்கும் போது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து சேட்டை பண்ண மாட்டாங்க. நம்மளை சார்ந்தே நம்மளை டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸா இருக்கும், ஈஸி ஹேண்ட்லிங்கா இருக்கும்.
இது என்ன ரேட் வரும்? சரி ப்ரோ, இது என்ன rate?
All time twelve thousand five hundred including வேக்சினேஷனோடய நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
இப்போ நம்ம வந்து ஏழு மாசத்துக்கு முன்னாடி அதே ரேட்டு தான் கொடுத்தோம், இப்பயும் அதே ரேட்.
இப்பயும் அதே ரேட்.
இப்பயும் அதே ரேட் தான் கொடுக்குறோம். இன்னும் ஆமா, நான் மத்தவங்க மாதிரி நம்ம டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஏத்துறதோ இல்ல பப்பீஸ் அதிகமா இருக்குன்னு ரேட்டை குறைக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
ரேட்டெல்லாம் ஏறல.
நூறு பப்பீஸ் வச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்குறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணுமோ பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து நமக்கு வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஆன பப்பீஸ்லாம் நிறைய காட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நிறைய நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நிறைய உங்களுக்கு வந்து சேல்ஸ்லாம் ஆகுதா ப்ரோ?
ஆமா, ரெகுலரா கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரோடு மட்டும் இல்லாம மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், மார்த்தாண்டம், களியக்காவிளை, கேரளா, ஆந்திரா, திருப்பதி, இந்த மாதிரி நிறைய பேர், வைசாக்கு நிறைய பேர் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. Thanks to Madan R S M channel.
Okay, நம்ம இதை thanks சொல்கிறத விட நம்ம வியூவர்ஸாகவே உங்களுக்கு உங்கள் பிங்கி உங்க Pinky மக்களுக்கும் நம்மளுடைய madanrsm சேனலுடைய மக்களுக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ்க்கும் ரொம்ப thanks. Viewers தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks. Pinky மக்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம், தெரியப்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பப்பீஸ் இருக்குது. இந்த உங்களுக்கு இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டின பப்பீஸ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த பப்பீஸ் வேணாலும் சரி உடனுக்குடனே கால் பண்ணீங்கன்னா ரெடி பண்ணி தந்துடுவாங்க,
குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியாகவும் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துருவோம்.
டெலிவரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பப்பீஸ்க்கு உண்டான அசசரிஸ்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது,
பெல்ட், செயின், சோப்பு, ஷாம்பு, அதுக்குண்டான ஃபுட் ஐட்டம்ஸ், அதோட கைடன்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு உங்களுக்கு டே பை டே நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம்.
கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரிங்க, இவங்க வந்து உடனே டெலிவரி பண்ணிடுறாங்க.
நம்ம டிரான்ஸ்போர்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் எங்க இருந்தாலும் ஏர் டிரான்ஸ்போர்டேஷனா நம்ம ஃபிளைட்ல அனுப்பி கொடுத்துருவோம். ட்ரெயின் டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கு நம்ம கிட்ட. ரோட் டிரான்ஸ்போர்டேஷன் பஸ் மூலமாகவும் நம்ம அனுப்பி விடுவோம். பஸ்னா நார்மல் பஸ் கிடையாது, ஏசி பஸ் தான். ஏசி கம்பார்ட்மெண்ட்ல தான் நம்ம அனுப்பி விடுவோம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அமௌண்ட்டுமே கட்ட தேவையில்லைங்க. ஒரு ஃபோன் பண்ணால் உடனே உங்களுக்கு வந்து பீஸ் கொடுத்துருவாங்க.
நீங்க பப்பீஸ் செலக்ட் பண்ணிட்டு நீங்க எந்த பப்பீஸ் வேணுமோ அதை வீடியோ கால்ல பாத்துக்கலாம். இல்ல கஸ்டமர்ஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாராவது ஈரோடு சர்க்கிள் இருக்காங்க அப்படின்னா நீங்க டேரக்டா பிங்கி பெட் ஷாப் வந்து பப்பீஸை செலக்ட் பண்ணிட்டு அந்த பப்பீஸை நான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நீங்க எனக்கு அமௌண்ட் கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம டேரக்ட் பப்பீஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். தேர்ட் பார்ட்டி ஃபோர்த் பார்ட்டிட்ட இருக்கிறதோ புரோக்கரேஜிங்க நம்ம பண்றது கிடையாதுங்க.
உடனுக்குடனே வந்து வாங்கிக்கிங்க. இல்லையா
எனக்கு பப்பீஸ் இல்லாத போது நீங்க பப்பீஸ் கேக்குறீங்கன்னா டைம் கொடுங்க, அதே மாதிரி குவாலிட்டியான பப்பீஸ் நான் உங்களுக்கு தரேன்.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.